ஓம் சாந்தி. ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அவ்யக்த பாப்தாதா ரிவைஸ் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு. அவ்யக்த மகா வாக்கியத்தின் தலைப்பு, பாபாவை பிரத்யக்ஷம் செய்வதற்காக தனது மற்றும் மற்றவர்களின் உள்ளுணர்வை நேர்மையானதாக ஆக்குங்கள். பாபாவை வெளிப்படுத்தணும் அப்படின்னா தனது மற்றும் மற்றவர்களினுடைய மனோபாவம், அதாவது விருத்தியை நேர்மறையானதாக ஆக்குங்க அப்படின்றார். மகா வாக்கியத்திலிருந்து முக்கியமான கருத்துக்கள் பார்க்கலாம். இன்று உலகிற்கு நன்மை செய்பவராகிய பாப்தாதா தம்முடைய நாலாபுரத்தின் குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு குழந்தையின் மனதின் ஊக்கத்தை பார்த்து கொண்டும் இருக்கிறார், கேட்டுக்கொண்டும் இருக்கிறார். அனைவரின் மனதிலும் லட்சியம் ஒன்றுதான். என்ன அந்த லட்சியம் அப்படின்னா, சீக்கிரம் சீக்கிரம் பாபாவுக்கு சமமாக ஆக வேண்டும். லட்சியத்தை பார்த்து, தைரியத்தை பார்த்து, சிரேஷ்ட சங்கல்பத்தை பார்த்து பாப்தாதாவுக்கு குஷி தான். அதோடு கூடவே இதையும் பார்த்து கொண்டிருக்கிறார். எதை அப்படின்னா, லட்சியமும் அனைவருக்கும் உயர்ந்ததிலும் உயர்ந்ததாக இருக்குது. ஆனால் பிரத்யக்ஷ ரூபத்தில் லட்சணத்தை பார்த்தா நம்பர் வாராக இருக்குது. ஆக பாப்தாதா குழந்தைங்கள்ட்ட விரும்புகிறது என்ன, எதிர்பார்க்கறது என்னன்னா, லட்சியம் மற்றும் லட்சணம் ரெண்டுமே சமமாக இருக்க வேண்டும். அதாவது பாபாவுக்கு சமமாக ஆக வேண்டும். சேவையின் ஸ்டேஜில் நிமித்தமாக இருக்கும் குழந்தைகள் சதா ஒரே சங்கல்பத்தில் இருக்கிறார்கள். அதாவது பாபாவை எப்படி பிரத்யக்ஷம் செய்வது, அது எப்போ நடக்கும், அந்த மாதிரி சங்கல்பம் நடைபெறுகிறது இல்லை தானே அப்படின்றார். பாபா பிறகு குழந்தைகளிடம் கேட்கிறார், குழந்தைகள் நீங்கள் அனைவரும் சம்பன்ன சம்பூர்ண சொரூபத்தில் சுயம் எப்போது பிரத்யக்ஷமாவீங்க? குழந்தைகளுக்கு பாபாவின் கேள்வி, அந்த தேதியை நீங்கள் தீர்மானிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறார். நீங்கள் எப்போ வந்து சம்பன்ன சம்பூர்ண ஸ்வரூபத்தில் நிலச்சிருப்பீங்களோ அப்போ பாபா பிரத்யக்ஷம் ஆயிடுவார். அப்போ நீங்கள் அந்த முழுமை நிலையை அடைவதற்கான தேதியை வந்து தீர்மானம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்குறார். டபுள் ஃபாரினர் சொல்கிறாங்க, எந்த ஒரு ப்ரோக்ராமின் தேதியும் ஒரு வருடத்துக்கு முன்பாகவே தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னு டபுள் ஃபாரினர் சொல்கிறீங்க இல்லையா? ஆகவே பாபா கேட்குறாரு, தன்னை பிரத்யக்ஷம் செய்வதற்கான தேதியும் நீங்கள் தீர்மானிச்சிட்டிங்களா? ஏதாவது ஒரு ப்ரோக்ராம்னால் முன்னாடியே வந்து டேட் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறீங்கல்ல, அதே போல் உங்களை நீங்கள் பிரத்யக்ஷம் செய்வதற்கான டேட்டையும் நீங்கள் தீர்மானம் பண்ணிட்டீங்களா அப்படின்றார். நிறைய மீட்டிங்ஸு நிறையா செய்கிறீங்க, இன்னும் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கீங்க. இன்று இந்த மீட்டிங் இருக்குது, நாளைக்கு இந்த மீட்டிங் இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் வந்து பிளான் பண்ணுறீங்க இல்லையா அப்படின்றார். அதே போல் இந்த மீட்டிங்கின் தேதி என்ன, நீங்கள் அந்த சம்பன்ன சம்பூர்ண ஸ்வரூபத்தை கொண்டு வருவதற்கான தேதி என்ன?
என்ன யோசிக்கிறீங்களோ அதுதான் வார்த்தையாகணும், அதுதான் கர்மமாகணும். உங்களது சங்கல்பம், பேச்சு, கர்மம் இது மூன்றும் சிரேஷ்ட லட்சியத்தின் பிரமாணம் இருக்க வேண்டும். பாப்தாதா பார்க்குறாரு, இந்த அனைத்து உலக நன்மைக்காக நிமித்தமாக உள்ள குழந்தைகள் சர்வ ஆத்மாக்களின் கல்யாணக்காரி பிரத்யக்ஷ ரூபத்தில் ஸ்டேஜ் மீது எப்போது வருவார்கள்? பாபா எதிர்பார்க்கறது குழந்தைங்கள்ட்ட இந்த ஒரு விஷயத்தை தான். நீங்கள் எல்லாருமே அந்த நிறைந்த ரூபத்தில் எப்போ வருவீங்க? பாபாவுக்கு சமமான ரூபத்தில் எப்போ வருவீங்க? பாபா அப்போ தான் வெளிப்பட முடியும் அப்படின்றார். இப்போ பார்த்துக்கிட்டா ஒவ்வொருவருமே குப்த புருஷார்த்தத்தில் இருக்கிறீங்க, ஈடுபாட்டில் கூட இருக்கீங்க. பாப்தாதா பார்க்குறாரு, இந்த விசேஷ சங்கல்பத்தின் ஈடுபாட்டில் எப்பொழுது மூழ்குவீர்கள்? ஈடுபாடோ இருக்குது, ஆனால் நிரந்தரமாக இந்த சங்கல்பத்தை நிறைவு செய்வதில் மூழ்கி இருக்க வேண்டும். அதாவது நிரந்தரமாக இதே சங்கல்பத்தை முழுமை செய்வதற்கான நடைமுறை சொரூபத்தில் இருக்க வேண்டும். எப்படி? நம்முடைய சங்கல்பம், பேச்சு, கர்மம் மூன்றுமே சிரேஷ்ட லட்சியத்தின் பிரமாணம் இருக்கணும். நம்ம நினைக்கிறது ஒன்று, செய்யறது ஒன்றா இருக்கக்கூடாது, மூணுமே சமமாக இருக்கணும் அப்படின்றார். இப்போது சங்கல்பம் மற்றும் பிரத்யக்ஷ கர்மத்தில் வேறுபாடு உள்ளது. நடக்கத்தான் வேண்டும், மேலும் செய்ய வேண்டியதும் குழந்தைகள் தான். பாபாவோ முதுகெலும்பாக இருக்கவே செய்கிறார். ஆக பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கிறார், அனைத்திலும் தீவிர வேகத்தின் சேவை உள்ளுணர்வு மூலம் வைப்ரேஷனை பரப்புவது. இதுதான் நீங்கள் ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடிய சேவை. நீங்கள் பாபாவை சீக்கிரம் பிரத்யக்ஷம் பண்ணணுன்னா நீங்கள் உங்கள் விருத்தியை மாற்றுங்க. உங்கள் விருத்தி மூலமாக நீங்கள் வைப்ரேஷனை பரவ செய்யுங்க. அது எந்த மாதிரியான வைப்ரேஷன்? பாசிட்டிவான வைப்ரேஷன் அப்படின்றார். ஏன்னா இந்த உள்ளுணர்வு மிக தீவிர ராக்கெட்டை ராக்கெட்டை விட வேகமானது அப்படின்றார். உள்ளுணர்வு மூலம் வாயுமண்டலத்தை நீங்கள் மாற்ற முடியும். எங்கே விரும்புகிறீர்களோ, எத்தனை ஆத்மாக்களுக்காக விரும்புகிறீர்களோ, உள்ளுணர்வு மூலம் இங்கே அமர்ந்தவாறே நீங்கள் அந்த ஆத்மாக்களுக்கு அந்த பவர் அனுப்ப முடியும். உங்கள் உள்ளுணர்வு மூலம் திருஷ்டி மற்றும் சிருஷ்டியை உங்களால் மாற்ற முடியும். உங்கள் விருத்தியே எல்லாத்தையுமே மாற்றக்கூடியது அப்படின்றார். அதே போல் உங்கள் உள்ளுணர்வு சரியில்லை அப்படின்னா கூட அது சேவையில் தடையையும் ஏற்படுத்தும். அதனால் விருத்தி தான் முன்னேற்றத்துக்கும் காரணம், பின்னடைவுக்கும் காரணம். அதனால் உங்களுடைய உள்ளுணர்வை நீங்கள் கவனமாக வச்சுருங்க. ஏன்னா உள்ளுணர்வு மூலமாக வைப்ரேஷன் பரவுது. அந்த உள்ளுணர்வையே நீங்கள் நல்லதாக அனுப்புங்க அப்படின்றார்.
உங்களுடைய ஜட சித்திரங்கள் கூட பாருங்கள், இப்போது வரையிலும் கடைசி பிறவி வரையிலும் வைப்ரேஷன் மூலமாக சேவை செஞ்சிட்ருக்கு. உங்கள் கோயிலுக்கு போனாலே உங்கள் பக்தர்கள் அந்த வைப்ரேஷன்லேயே அவங்க வந்து மனோ தேவைகளை பூர்த்தி அடைஞ்சு போகிறாங்க. நீங்கள் உங்கள் கோயிலை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்குறார். டபுள் ஃபாரினர்ஸை கேட்குறாரு, நீங்கள் உங்கள் கோயிலை பார்த்துருக்கீங்களா அப்படின்றார். பார்க்கல அப்படின்னா போய் பாருங்கள், ஏனென்றால் உங்கள் கோவில் தான் இங்கே இருக்குது இல்லையா? அதாவது பிரித்து கேட்குறாரு, குமாரிகள் உங்களுடைய கோயிலா அல்லது இந்தியாக்காரர்களின் கோயிலா கேள்வி கேட்குறாரு. அப்போ எல்லாருடைய கோவில் தான் அப்படின்னு பதில் வருது. பாபா கூட வாழ்த்து சொல்கிறாரு. கோவில்களில் மூர்த்திகள் பிரத்யக்ஷ ரூபத்தில் வைப்ரேஷன் மூலம் சேவை செய்து கொண்டிருக்கிறது. அங்கே ஜட சிலை தான், அது வைப்ரேஷன் மூலமாக சேவை செய்து. ஆனால் சைத்தன்ய மூர்த்திகள் நீங்கள், ஆத்மாக்கள் நீங்கள் கோவிலின் சைத்தன்ய மூர்த்திகள், அதனால் உங்களது வைப்ரேஷன் மூலமாக நீங்கள் சேவை பண்ணுங்க அப்படின்றார். எவ்வளோ பக்தர்கள் இதுவரைக்கும் வைப்ரேஷன் மூலமாக தங்களின் அனைத்து ஆசைகளையும் பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா உங்களுக்கு அப்படின்றார். அப்போ உங்கள் ஜட சித்திரமே இவ்வளோ சேவை பண்ணுதுன்னா அப்போ சைத்தன்ய மூர்த்தி நீங்கள்லாம் உங்கள் வைப்ரேஷனால் தான் உலக மாற்றம் என்பது ஏற்பட போகுது. நீங்கள் உங்கள் வைப்ரேஷன் மூலமாக தான் தந்தையை வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறார். ஆக நம் மூலமாக எப்படிப்பட்ட வைப்ரேஷன் உருவாகணும், நம்ம எப்படிப்பட்ட உள்ளுணர்வோடு இருக்கணும் அப்படின்னு பாபா சொல்ல வராங்க. எனவே ஹே சைத்தன்ய மூர்த்திகளே, இப்போது தங்களது சுப பாவனையின் உள்ளுணர்வு, சுப ஆசைகளின் உள்ளுணர்வு மூலமாக வாயுமண்டலத்தில் வைப்ரேஷனை பரவ செய்யுங்கள். இதுதான் பாபாவுடைய ஆசை. நீங்கள் எப்படிப்பட்ட விருத்தி உடையவராக இருக்கணும்னா சுப பாவனை, சுப விருப்பம் உடைய ஒரு வாயுமண்டலத்தை நீங்கள் உருவாக்கணும். இந்த மாதிரி நீங்கள் உருவாக்குனாதான் பாபாவை பிரத்யக்ஷப்படுத்த முடியும். ஆனால் ஆனால் என்று சொல்வது நல்லாவே இல்லை. ஆனால் ஆனால் சொல்ல வேண்டியது இருக்குது. பாண்டவர்கள் ஆனால் ஆனால் என்று சொல்ல நல்லாவா இருக்குது? நீங்கள் வந்து ஆனால் அப்படின்றத பயன்படுத்துகிறீங்களே, அது நல்லாவா இருக்குது அப்படின்றார். காரணம் எப்படி இருந்தது, சூழ்நிலை எப்படி இருந்தது, அவங்க எப்படி இருந்தாங்க, இவங்க எப்படி இருந்தாங்கன்னு ரீசன் சொல்கிறோமா. அதனால் சொல்கிறார், அதனால தான் விருத்தி அப்படி ஆயிடுச்சு, அதனால தான் வாயுமண்டலம் அப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி ரீசன் சொல்கிறது பாபா விரும்பலை. இதற்காக அனைத்திலும் சகஜ விதி. இப்போது தங்களுக்குள் சோதனை செஞ்சு பாருங்கள். ஒரு வினாடியில் கூட நீங்கள் செக் பண்ண முடியும். அவ்வப்போது செய்யுங்கள். ஒரு வினாடி கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்குறார். இப்போது தங்களுக்குள் சோதித்து பாருங்கள், என்னுடைய உள்ளுணர்வில் எந்த ஆத்மாவுக்காகவும் ஏதேனும் எதிர்மறை வைப்ரேஷன் இருக்கா அப்படின்றத அப்படியே ஒரு நொடியில் செக் பண்ணி பாருங்கள். எத்தனை பேர் இருக்கிறாங்க, இல்லை யாருமே இல்லையா, அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள்.
உலகத்தின் வாயுமண்டலத்தை நீங்கள் தான் மாற்ற வேண்டும். ஆனால் தன்னுடைய மனதில் எந்த ஒரு ஆத்மாவுக்காகவும் வீணான வைப்ரேஷன் அல்லது உண்மையான வைப்ரேஷனும் கூட எதிர்மறையாக இருக்குமானால் அப்படிப்பட்ட ஆத்மா உலகத்தை மாற்றம் செய்ய முடியாது. அவர்களுக்கு தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கும், தாமதமாகும், வாயுமண்டலத்தில் சக்தியே வராது. அவங்க நெகட்டிவ் பாவனை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா மற்ற ஒரு ஆத்மாக்களுக்காக அவங்களுடைய விருத்தி சரியில்லை, நெகட்டிவ் அனுப்பிட்டே இருக்காங்கன்னா அவங்க மூலமாக ஒரு மாற்றமும் ஏற்படாது அப்படின்றார். அப்படிப்பட்டவர்கள் இருக்கக்கூடிய இடத்தினுடைய வாயுமண்டலமும் சரியாக இருக்காது அப்படின்றார். குழந்தைகள் அநேகர் சொல்கிறார்கள், பாபா அவரோ இப்படி தான், அவங்க இப்படி தான், இவங்க இப்படி தான், ஆக வைப்ரேஷனும் அப்படி தானே இருக்கும் அப்படின்னு பாபாவுக்கே ஞானம் கொடுக்குறாங்களாம். பாபா உங்களுக்கெலாம் அவங்கள பற்றி தெரியாது, அந்த ஆத்மா அப்படி தான் பாபா, அவங்க கெட்டவங்க பாபா, அவங்க இந்த பாவனையுடையவங்க அப்படின்னு பாபாவுக்கே பாடம் எடுக்கக்கூடியவர்களாக ஆயிடுறாங்களாம். பாபா சொல்கிறாரு, இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, அது கெட்டது, இது போல் தவறான விஷயத்தெல்லாம் உங்கள் உள்ளுணர்வில் நீங்கள் வச்சுக்கிங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேனா அப்படின்னு பாபா கேட்குறார். இதுக்கு அனுமதி கொடுத்துருக்கேனா அப்படின்னு கேட்குறார். இதை பாபா ஏற்றுக்கொள்ளவில்லை என்று யார் புரிந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஒரு கையை உயர்த்துங்க அப்படின்றார். கையை உயர்த்துகிறோம் என்பதை நினைவில் வைக்கணும், ஏன்னா நான் டிவியில் ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்றார். அதனால் பாபா சொல்கிறாரு, எது வரைக்கும் ஒவ்வொரு பிராமண ஆத்மாவுக்கும் தனது உள்ளுணர்வில் எப்படிப்பட்ட ஆத்மாவுக்காகவும் வைப்ரேஷன் எதிர்மறையாக உள்ளதோ அதுவரை உலக நன்மைக்காக உள்ளுணர்வு மூலம் வாயுமண்டலத்தில் வைப்ரேஷனை உங்களால் பரவ செய்ய முடியாது. இதை முதல்ல பக்காவாக புரிஞ்சுக்கங்க. நீங்கள் எந்த ஒரு ஆத்மாவுக்காக நெகட்டிவ் அனுப்புகிறீங்கன்னா உங்கள் மூலமாக ஒரு நல்ல விஷயம் என்பது நடக்காது. உங்கள் மூலமாக வாயுமண்டலம் உலக மாற்றம் எதுவுமே சேஞ்ச் ஆகாது அப்படின்றார். எவ்வளவுதான் சேவை செய்தாலும், தினம் எட்டு எட்டு சொற்பொழிவுகள் செய்தாலும், யோகா சிபிர் நடத்தினாலும், அநேக விதமான கோர்ஸ் நடத்தினாலும், யாருக்காவது தனது உள்ளுணர்வில் ஏதேனும் கெட்ட எதிர்மறையான வைப்ரேஷனை வைக்காதீங்க. அவர் கெட்டவர், நிறைய தவறு செய்கிறாரு, அநேகருக்கு துக்கம் கொடுக்கிறார் என்றால் நீங்கள் அவருக்கு துக்கம் கொடுப்பதில் பொறுப்பாவதற்கு பதிலாக அவரை மாற்றுறதுக்கு உதவியாளராக ஆக முடியாது அவங்களால. அவரை பற்றி நெகட்டிவாக இவ்வளோ வர்ணனை பண்ணுறீங்களே, நீ அது நம்மளுடைய பிராமண குல ஆத்மா, நம்முடைய குலத்தை சேர்ந்த ஆத்மா தானே, ஏதோ சூழ்நிலையின் அனுசாரம் அவர் ஏதோ தவறு செய்யட்டும், அந்த ஆத்மா அந்த ஆத்மாவுக்கும் உங்களுடைய சுப வைப்ரேஷன் மூலமாக நீங்கள் நல்லது செய்ய முடியாதா என்ன? ஏன் நீங்கள் பின்னாடியும் அந்த ஆத்மாவுக்கு துக்கம் கொடுக்கறதுக்கு ஆளாகிறீங்க? அவர் வாழ்க்கையில் துக்கம் அடையிறதுக்கு நீங்கள் ஏன் ஆளாகிறீங்க அந்த ஆத்மாவுக்காக அப்படின்னு சொல்கிறார்.
அதனால் நீங்கள் துக்கத்தில் உதவி செய்யக்கூடாது, அவரை மாற்றம் செய்வதில் நீங்கள் உதவியாளராக ஆகுங்க. இவர் மாறவே மாட்டார்னு நீங்கள் ஏன் புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்றார். உங்களது தீர்ப்பில் அவர் மாறக்கூடியவர் இல்லை என்றே வைத்துக்கொள்வோம். ஆனால் நம்பர் வாரோ இருக்கத்தானே செய்து. இங்கே நம்பர் பிரகாரம் நம்பர் வார் உருவாயிட்டு தானே இருக்குது. இவர் மாறவே மாட்டார்னு நீங்கள் ஏன் யோசிக்கிறீங்க? நீங்கள் ஏன் தீர்ப்பு சொல்கிறீங்க? நீங்கள் ஏன் நீதிபதி ஆகிறீங்க அப்படின்னு சொல்கிறார். அதனால் பாபா தானே அதுக்கு நீதிபதி ஆகணும், நீங்கள் ஏன் அதுக்கெல்லாம் முடிவு பண்ணுறீங்க? நீங்களே ஜட்ஜ்மெண்ட் பண்ண வேணாம் யாரை பற்றியும் அப்படின்றார். நீங்கள் அனைவரும் ஒருவர் மற்றவர்களுக்கு நீதிபதி ஆயிட்டீங்களா என்ன? பாபாவும் கூட உங்களை பார்த்துட்டு தான் இருக்கார். பாபா இவங்க அப்படி அவங்க இப்படி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்களாம். பாபா சொல்கிறார், இந்த பிரம்மா பாபாவை நீங்கள் பிரத்யட்சமாக பார்த்துருக்கீங்க தானே? எவ்வளவு தான் அடிக்கடி தவறு செய்யக்கூடிய ஆத்மாவாக இருந்தாலும் விசேஷமாக சாக்கார ரூபத்தில் பிரம்மா பாபா குழந்தைகள் அனைவருக்குமே அன்பு நினைவுகளை தான் கொடுத்தார். குழந்தைகள் அனைவருக்குமே இனிமேலும் இனிமையான அன்பை தான் சொன்னார். ரெண்டு நாலு பேர் கசப்பானவங்க, மற்றவங்கெல்லாம் இனிமையானவங்க, அந்த மாதிரியாக சொல்லியிருக்காரு. பிறகு அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்காகவும் சதா இரக்க மனமுடையவராக இருந்தார், மன்னிக்கும் கடலாக இருந்தார். நீங்கள் உங்களது உள்ளுணர்வில் யாரை பற்றியாவது எதிர்மறை உணர்வுகள் வைத்தீர்கள் என்றால் இதனால் உங்களுக்கு என்ன லாபம், அதை சொல்லுங்கள் முதல்ல அப்படின்றார். உங்களுக்கு இதில் லாபம் இருக்குமானால் அதை அப்படியே வச்சுக்கோங்க, அதில் ஒரு லாபமும் கிடையாது. பிரச்சனையாக உள்ளது என்றால் அந்த விஷயம் எதிரில் வரும், பாப்தாதாவும் பார்க்குறாரு, அந்த சமயம் அவருக்கு கண்ணாடியை காட்ட வேண்டும். ஆக எந்த விஷயத்தில் தனக்கு நன்மை எதுவும் இல்லையோ, ஞானம் நிறைந்தவராவது வேறு விஷயம், இது சரி இது தவறு அப்படின்னு நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கிறீங்க. ஞானம் நிறைஞ்சவராக ஆகிறது தவறு தவறு கிடையாது. ஆனால் உள்ளுணர்வில் தாரணை செய்கிறது தான் தவறு. இவங்க இப்படிப்பட்டவங்க, அவங்க அப்படிப்பட்டவங்க, அவங்க இப்படி இவங்க இப்படின்னு நீங்கள் ஏன் உள்ளுணர்வில் கொண்டு போயிட்டு அவங்கள பற்றி ஒரு வாயு மண்டலத்தை க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்றார். ஏனென்றால் தனக்குள்ளே மூட் ஆஃப், வீண் சங்கல்பம், நினைவு சக்தியினுடைய குறைவு, நஷ்டம் எல்லாத்தையும் ஏற்படுத்திக்கிறீங்க. இயற்கையே தூய்மைப்படுத்துபவர்கள் நீங்கள் எனும்போது ஒரு ஆத்மாவை உங்களால் மாற்ற முடியாதா என்ன அப்படின்னு கேட்குறார். இவர்களோ ஆத்மாக்கள் உள்ளுணர்வு, வைப்ரேஷன், வாயு மண்டலம் என்ற மூன்றுக்கும் இடையில் சம்பந்தம் இருக்குது. ஏன்னா உள்ளுணர்வு மூலமாக தான் வைப்ரேஷன், வைப்ரேஷன் மூலமாக தான் வாயு மண்டலம் உருவாகுது. அதனால் அதை புரிஞ்சுக்கங்க, வைப்ரேஷன் மூலமாக வாயு மண்டலம் உருவாகுது. ஆக முக்கியமானது உங்களது விருத்தி, உள்ளுணர்வு. அப்போ சீக்கிரம் சீக்கிரம் பாபாவை பிரத்யக்ஷம் பண்ணணும் அப்படின்னா அப்போ நீங்கள் தீவிர முயற்சி செய்யணுன்னா உங்கள் உள்ளுணர்வை நீங்கள் உங்களுக்காகவும் மற்றவர்களுக்காகவும் நேர்மறையாக தாரணை செய்யுங்க. இதுதான் இன்றைக்கி அவ்யக்த முரளியினுடைய உயர்ந்த பாயிண்ட் இதுதான் சாரமே. இந்த ரெண்டு வரி தான் சாரம். முழு அவ்யக்த முரளியின் சாரமே இதில் தான் இருக்குது. அப்போ தந்தையை நம்ம பிரத்யக்ஷம் பண்ணணுன்னா நமக்காக மற்றவர்களுக்காக நமது உள்ளுணர்வை மாற்றம் செய்யணும், நேர்மறையானதாக மாற்றணுன்றார். ஞானம் நிறைந்தவராக தாராளமாக ஆகுங்க, பாபா அதுக்கு தடை சொல்லலை. ஆனால் தனது மனதில் எதிர்மறையானதை தாரணை செய்யாதீங்க. இது தவறு, இதுதான் சரி அப்படின்னு நீங்களே ஒரு முடிவு எடுக்காதீங்க. எதிர்மறை என்பதன் அர்த்தமே குப்பை. அப்போ உங்கள் மனதில் நீங்கள் குப்பையை நிறைய சேர்த்து வைக்காதீங்க அப்படின்றார். அதனால் உங்கள் உள்ளுணர்வை எப்போவுமே சக்திசாலியாக வச்சுருங்க. வைப்ரேஷனை சக்திசாலியாக உருவாக்குங்க, வாயுமண்டலத்தை சக்திசாலியாக்குங்க. ஏன்னா அனைவருமே அனுபவம் செஞ்சுருக்கிறீங்க. வாய்மொழி மூலம் மாற்றம், கற்பிப்பதன் மூலம் மாற்றம் மிக மெதுவாக தான் நடைபெற்றுட்டு வருகிறது. மாற்றமும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏற்பட்டுட்டு வருது. ஆனால் மிக மெதுவாக அதிவேகத்தில் நீங்கள் வந்து மாற்றத்தை கொண்டு வர விரும்பணும், கொண்டு வர ஆசைப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் என்னவா ஆகணும்னா ஞானம் நிறைந்தவராகி, மன்னிக்கும் சொரூபமாகி, இரக்க மனமுடையவராகி, சுப பாவனை சுப விருப்பத்தின் மூலம் வாயு மண்டலத்தை கிரியேட் பண்ணுங்க. நீங்கள் அனைவரும் பிரத்யட்சமாக பார்த்துருக்கிறீங்க. மதுபனுக்கு யாரெல்லாம் வர்றாங்களோ அனைத்திலும் அதிகமாக எந்த விஷயத்தின் பிரபாவம் ஏற்படுது? வாயு மண்டலத்தினுடைய பிரபாவம் தான். ம அந்த வாயு மண்டலம்தான் எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுது. இங்கேயும் கூட அனைவரும் நம்பர்வார் இருந்தாலும் பிரம்மா பாபாவின் கர்ம பூமி, பாப்தாதாவின் வரதான பூமி, அது வாயு மண்டலத்தையே மாற்றி வச்சிருக்கு. இந்த அனுபவம் எல்லாருக்கும் இருக்குதானே? ஆக வைப்ரேஷன் மூலமாக உருவாக்குவது தான் தீவிர வேக மனதின் முத்திரையாகும். அதனால் வாயுமண்டலம் மனதின் முத்திரையாக ஆயிடுது. கேள்விப்பட்ட விஷயம் மறந்து போகலாம், ஆனால் வாயுமண்டலத்தினால் மனதில் பதித்த முத்திரை வந்து மாறாது அப்படின்றார். ஆக பாப்தாதா கேட்டுக்கொண்டே இருக்கிறாரு, பிரத்யக்ஷதா எப்போ ஏற்படும்? நீங்கள்லாம் சீக்கிரம் உங்கள் விருத்தியை மாற்றினீங்கன்னா ஏற்படும்ன்றார். உங்களுக்குள் ஆன்மீக உரையாடலோ நல்லாவே செய்கிறீங்க. பாபா சொல்கிறாரு, வாயு மண்டலத்தை சக்திசாலியாக ஆக்கணும். அது சேவா கேந்திரமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த இடமாக இருந்தாலும் சரி, இல்லறத்தில் இருந்தாலும் சரி, வாயுமண்டலம் சக்திசாலியாக இருக்கணும். நாலாபுறத்திலும் உள்ள வாயுமண்டலம் சம்பூர்ண நிர்விக்னமாக இரக்க மனம் சுப பாவனை சுப விருப்பத்துடன் கூடியதாக ஆகிவிடுமானால் பிரத்யக்ஷதாவுக்கு தாமதம் ஏற்படாது. எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்றார்.
இப்போது பாப்தாதா என்ன தேதி கொடுத்துருக்கிறாரோ அது பாப்தாதாவுக்கு நினைவு இருக்குது. அவர் கணக்கு கேட்பார். ஒவ்வொருவரும் தனது கணக்கை வச்சுருக்கீங்க. கணக்கில் இதை தான் சோதனை செய்வார். உள்ளுணர்வில், பார்வையில், பேச்சில் இரக்கமனம், சுப பாவனை, சுபம் விருப்பமுள்ள ஆத்மாவாக எத்தனை சதவீதம் இருந்தீங்க அப்படின்றத பாப்தாதா செக் பண்ணுவார். நீங்கள் அதுக்கான முயற்சி செய்யணும் அப்படின்றார். அதனால் நடந்து முடிஞ்சதுக்கெலாம் முற்றுப்புள்ளி வச்சுருங்க. இரக்கத்தின் கடல் ஆகுங்க, மன்னிப்பின் கடல் ஆகுங்க அப்படின்னு சொல்கிறார் பாப்தாதா. அடுத்து பாப்தாதா வந்து சொல்கிறாரு, மூன்று மீட்டிங்குகளில் கலந்து கொள்ள வந்திருப்பவர்கள் மற்றும் ஸ்பார்க் மீட்டிங்கில் வந்திருப்பவங்களாம் கையை தூக்குங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்போது நல்ல விஷயத்தை பற்றி நீங்கள் ஆராய்ச்சி செய்யுங்க. வாயுமண்டலத்தை எப்படி நடைமு நடைமுறையில் சிரேஷ்டத்திலும் சிரேஷ்டமானதாக ஆக்க முடியும், அதை பற்றி ஆராய்ச்சி செஞ்சிட்ருக்கீங்க இல்லையா? அத்தகைய வாயுமண்டலத்தை உருவாக்குவதற்காக என்னென்ன புத்தியில் வைக்கணும், என்னென்ன கர்மத்தில் செய்ய வேண்டும், இதை பற்றியெல்லாம் நல்லா ஆராய்ச்சி பண்ணுங்க அப்படின்றார். இது நல்ல விஷயந்தான். ஆனால் பாப்தாதா இந்த நடைமுறை அனுபவத்தை பார்க்க விரும்புகிறாரு. எப்படி நடைமுறையில் செய்தீர்கள், அதன் பலன் என்னவாக வெளிப்பட்டது, இடையில் ஏதேனும் தடை வந்ததென்றால் என்ன தடை வந்தது, இந்த அனுபவத்தை நடைமுறையில் செஞ்சு பாருங்கள். வெறுமனே பாயிண்ட் மட்டும் வெளிப்படுத்தக்கூடாது, செயல் செஞ்சு அதை அனுபவ ரீதியாக நீங்கள் சொல்லணும் அப்படின்ட்டுருக்காரு. உங்களுடைய உள்ளுணர்வு குழப்பத்தில் வந்துடக்கூடாது. அசையாததாக, ஒருமுகப்பட்டதாக, சக்திசாலியாக இருக்கணும். அதுதான் பாப்தாதா விரும்புகிறாரு. நல்லது. வரதானம். சமயத்திற்கு ஏற்றவாறு ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி பெறக்கூடிய ஞானம் யோகம் நிறைந்த ஆத்மா ஆகுங்கள். வரதானத்தின் விளக்கம். ஞானத்தின் அர்த்தம் புரிதல் என்பதாகும். யார் சமயத்திற்கு ஏற்றவாறு புத்திசாலித்தனமாக காரியம் செய்து வெற்றி பெறுகிறார்களோ அவர்தான் புத்திசாலி என சொல்லப்படுவார். புத்திசாலியின் அடையாளம் அவர் ஒருபோதும் தோல்வி அடைய மாட்டார். மேலும் யோகியின் அடையாளம் சுத்தமான தெளிவான புத்தி உள்ளவராக இருப்பார். யாருடைய புத்தி சுத்தமாக தெளிவாக உள்ளதோ அவர் ஒருபோதும் சொல்ல மாட்டார், தெரியலையே, இது ஏன் இப்படி நடந்தது, இந்த மாதிரி வார்த்தையை ஞானி மற்றும் யோகி ஆத்மாக்கள் பேசவே மாட்டாங்க. அவர்கள் ஞானம் மற்றும் யோகத்தை ஒவ்வொரு கர்மத்திலும் கொண்டு வருவார்கள். அப்போ அந்த மாதிரி ஞான யோகத்தை காரியத்தில் அப்ளை பண்ணக்கூடியவங்க தான் ஒவ்வொரு காரியத்திலையும் வெற்றி பெற முடியும்னு சொல்கிறார். ஸ்லோகன்: யார் தங்களின் ஆதி அனாதி சமஸ்கார சு சுபாவத்தை ஸ்மிருதியில் வைத்திருக்கிறார்களோ, அதாவது நினைவில் வைத்திருக்கிறார்களோ, அவர்கள்தாம் ஆடாத அசையாதவராக இருப்பார்கள். நல்லது. ஓம் சாந்தி.